Praise the Lord. உங்கள் எல்லோருக்கும் எனது கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்துமஸ் வந்ததிலே ஒரு மூன்று விதமான ஆபத்துக்கள் ஒளிந்து இருக்கிறது. கிறிஸ்துமஸ் வர காரணமான அந்த மூன்று ஆபத்துக்கள் அப்படின்னு கூட நாம சொல்ல முடியும். நான் இந்த காணொலியிலே கிறிஸ்து பிறக்க காரணமான ஒரு மூன்று விதமான ஆபத்துக்களை குறித்து தான் பேச போகிறேன். இது உங்களுக்கு விவரமா புரியணும் அப்படின்னு நான் இதை பற்றி விவரமாக பேசியிருக்கிறேன். நீங்க வீடியோவை நடுவில் ஸ்கிப் பண்ணாம நீங்க கடைசி வரை பார்க்கும் பொழுதுதான் அந்த மூன்று ஆபத்துக்களை பற்றி நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும், அதை சரியாக அறிந்து கொள்ள முடியும். இந்த காரியங்கள் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் அல்ல, ஒவ்வொரு உலக மனுஷர்களும் தெரிந்து வைத்திருக்க வேண்டியவை. அது என்ன நம்ம பார்த்துடலாமா? கிறிஸ்துமஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, இயேசு கிறிஸ்து பிறந்த நாள், ஒரு மதத்தினுடைய கொண்டாட்டம், ஒரு சமயத்தினுடைய ஒரு பாரம்பரியம், கிறிஸ்தவர்களின் கொண்டாட்டம், ஒரு மத தலைவருடைய பிறந்த நாள். இப்படித்தான் அநேக மக்கள் இதை பற்றி புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் நீங்கள் இதை பற்றி என்ன சொல்லுகிறீர்கள்? கிறிஸ்தவரிடம் கேட்கும் பொழுது கடவுள் மனுஷனாக அவதரித்தது, கடவுள் மனுஷ குமாரனாக பிறந்ததுதான் கிறிஸ்துமஸ் அப்படின்னு சொல்றீங்க. அதாவது உலகத்துல மனுஷனா பிறந்து சாமியா கடவுளா போற்றப்படுகிறவர்களை, மதிக்கப்படுகிறவர்களை தான் நாம் அதிகமாக பார்த்திருக்கிறோம். உதாரணத்திற்கு புத்தர், மகாவீரர் மற்றும் சாய்பாபா போன்ற ஆட்களை கடவுள்களாக சாமிகளாக வழிபடுபவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒரு கடவுளா இருந்து ஒரு மனுஷனாக அவதரித்து பிறந்தார். ஏன் கடவுள் ஒரு மனுஷனா பிறக்கணும்? அதுக்கான அவசியம்தான் என்ன? வானமண்டல சேனைகளை உண்டாக்கிய சர்வ வல்லமையுள்ள தேவன் இங்க ஒரு மனுஷனா பிறக்க வேண்டிய முக்கியத்துவம் என்ன? அதற்கான காரணம் தான் என்ன? அப்படின்னா ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, ஏதோ ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். அதை பற்றி நாம் ஆழமாக யோசிக்க வேண்டும். அநேகர் ரொம்ப சிம்பிளா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்துமஸை ரொம்ப விமரிசையாக கொண்டாடி விட்டு போய்விடுகிறார்கள். ஆனால் அப்படி செய்வது நம் செயல் அல்ல. கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி மற்றவர்கள் புரிந்து வைக்கிற புரிதலை சரிப்படுத்துவது, அவர்களுக்கு உணர்த்துவது தான் நம்முடைய ஒரு சரியான செயலாக இருக்க முடியும். அதுக்கு நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, கிறிஸ்து பிறந்ததற்கான அதற்கு பின்னே இருக்கிற ஆபத்துக்கள் என்ன, அவர் கடவுள் ஏன் மனுஷனா பிறந்தார், அவ்வளோ முக்கியம் என்ன, அவர் நினைச்சிருந்தா தூதர்களை அனுப்பியிருக்கலாமே, அவருடைய பணிவிடை ஆவிகளை அனுப்பியிருக்கலாமே, அவரே இறங்கி வருவதற்கான அந்த விஷயத்தினுடைய ஒரு முக்கியமான சாராம்சம், காரணம் என்ன, இதிலே மறைந்திருக்கிற மர்மம் என்ன அப்படின்னு நமக்கு சரியா தெரியணும். அப்பதான் நம்ம அவர்களுக்கு புரிய வைக்க முடியும்.
புற மதத்தார் அநேகர் இன்னும் இயேசு கிறிஸ்துவை ஒரு மத தலைவரை போலதான் பார்க்கிறாங்க. புத்தர் பிறந்தார், நல்ல கொள்கைகளை சொன்னார், மரித்து விட்டார். மகாவீரர் பிறந்தார், நல்ல வாழ்க்கை வாழ்ந்தார், மரித்து விட்டார். அதுபோல மனுஷங்களை சாமியா ஏத்துட்டு வாழ்றவங்க மாதிரி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நம்மையும் அவர்கள் நினைக்கிறார்கள். திரைப்பட பாடல்ல கூட புத்தர், இயேசு, காந்தி பிறந்தது எதற்காக, ஏழை நமக்காக அப்படின்னு ரொம்ப சிம்பிளா அவரை ஒரு சமூக சீர்திருத்தவாதி அப்படின்னு நினைச்சிட்டு போயிடுறாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு சமூக சீர்திருத்தவாதி பட்டியல்ல சேர்த்துட்டு சில மனிதர்களோடு கம்பேர் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சுட்டு அவரை கடவுளாக அவர்கள் நினைக்கிறதில்லை. அப்படித்தான் அநேக உலக மக்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றி நினைச்சிட்டு இருக்காங்க. அவர் என்ன முக்கியமான காரணத்திற்காக, அவர் என்ன ஆபத்தை சரி செய்வதற்காக பிறந்தார் என்று அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் உலக மக்கள் ஏன் இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கலன்னா, பிறந்தது கடவுள் தான் அப்படின்னு அவங்க உணரணுங்க. அவர் மனுஷனா பிறந்து அவரை கடவுளா வணங்குறாங்க அப்படின்னு அவர்கள் நினைக்கும் பொழுது அவரை ஈஸியா ஏத்துக்க மாட்டாங்க. யூதர்கள் கூட இதே தவறை தான் செய்தார்கள். யூதர்களும் பிறந்தது மேசியா அப்படின்னு ஒத்துக்கல, பிறந்தது தேவனுடைய குமாரனாக இயேசு கிறிஸ்து என்று அவர்கள் நம்பாததினாலே அவரை விசுவாசிக்காமல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். இன்றைக்கு உலக மக்களும் என்ன நினைக்கிறாங்க, அவர் மனுஷனாக பிறந்து யூதர்களால் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார், அவர் செய்த நல்ல காரியங்களுக்காக அவருடைய கொள்கைகளுக்காக கிறிஸ்தவர்கள் அவரை பின்பற்றி வருகிறார்கள் என்று அவரை சாமியாக கடவுளாக நினைத்து வணங்குகிறார்கள் என்று அநேகர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா உண்மை என்னன்னா, பிறந்தது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லவருடைய தேவனுடைய குமாரன் என்று அவர்கள் விசுவாசிக்கவில்லை, அவர்கள் நம்பவில்லை. அவர் கடவுளாக பிறந்தார் என்று அவர்கள் முதலாவது நம்பினால்தான் அநேகர் அவரை ஏற்றுக்கொள்ளுவார்கள். அவரை விசுவாசிக்காதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்ளுவார்கள்? அவரை விசுவாசிக்காதவர்கள் எப்படி அவரை ஏற்றுக்கொள்ளுவார்கள்? அவர்களுக்கு பிறந்தது கடவுள் தான் அப்படின்னு தெரியணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கடவுள் ஏங்க மனுஷனா பிறந்தாரு, அதுக்கான காரணம் என்னன்னு அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும், அவர்களுக்கு தெரிய வர வேண்டும். அதற்காகவே இந்த காணொலி. பிறந்தது மேசியா என்று யூதர்கள் ஒத்துக்காத காரணத்தினால்தான் அவர்கள் கடைசி வரை விசுவாசத்தினால் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஆகவே உலக மக்களும் விசுவாசம் வரணும் அப்படின்னா, பிறந்தது வானத்தையும் பூமியையும் படைத்த கடவுள் என்று அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அப்படி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், உண்மையான தேவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கடவுளாக இருந்தவர் ஏன் மனுஷனா பிறக்கணும் அப்படின்றதுக்கான ஜென்யூன் ரீசன்ஸ் நம்ம அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அதை ரீசன்ஸ் காரணம் என்று சொல்லுவதை விட அதை ஆபத்துக்கள் என்று தான் சொல்ல முடியும். அதென்ன கிறிஸ்து பிறப்பதற்கான ஆபத்துக்கள்? நாம் தொடர்ந்து கவனிக்கலாம். தூதர்களை அனுப்பியிருந்தாலே அவர்கள் சரியாக வேலையை செய்து முடித்திருப்பார்களே. அப்ப தேவன் இறங்கி வர வேண்டிய அவசியம் என்ன? அதாவது ஒரு யுத்த களத்திலே எதிராளியின் பலத்தை வைத்துத்தான் யார் அவனோடு மோதுவது என்று முடிவெடுக்கப்படும். மற்றும் அந்த பிரச்சனையின் ஆபத்தின் முக்கியத்துவத்தை, அந்த பிரச்சனையின் ஆழத்தை உணர்ந்துதான் இது தீர்மானிக்கப்படுகிறது. ஆக இங்கே ஆபத்தினுடைய அளவு மற்றும் எதிராளியின் பலன், இதை வைத்துத்தான் தேவனே வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனே பூமிக்கு இறங்கி வரணும்னு முடிவு செஞ்சிருக்காரு.
இந்த மூன்று விதமான ஆபத்துக்கள் என்ன என்பதை தேவன் சரியாக உணர்ந்ததினால்தான் தன் குமாரனையே அனுப்ப முடிவெடுத்தார். தேவ தூதர்களோ பணிவிடை ஆவிகளோ மற்றெந்த கிரியையும் மற்றெந்த சக்தியையும் சாத்தானுக்கும் மற்றும் வரப்போகிற ஆபத்துக்கும் ஒரு பரிகாரமாக இருந்துவிட முடியாது. ஆகவேதான் மகிமை பொருந்திய மகா கணம் பொருந்திய வல்லமை உடைய தேவனே மனிதனாக பூமிக்கு இறங்கி வந்தார். அப்படி என்னதாங்க அந்த மூன்று விதமான ஆபத்துக்கள்? முதலாவது ஆபத்து என்பது தேவனை விட்டு முழுவதுமாக நாம் பிரிக்கப்பட்ட ஆபத்து. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் அப்படின்னு சொன்ன தேவன் அப்படி என்று சொல்லி சந்தோஷப்பட்டவர். அந்த ஜனங்கள் தனக்கென்று இல்லை, அவர்கள் தன்னுடைய கையை விட்டு போயிட்டாங்க, தன்னுடைய வீட்டை விட்டு போயிட்டாங்க, அவர்கள் மறுபடி தன்னிடம் சேரவே முடியாது அப்படின்ற விஷயத்தை அவர் உணர்ந்த பொழுது அது நமக்கு எப்படியோ, ஆனால் தேவனுக்கு அது அவருக்கு ஒரு மிகப்பெரிய வேதனை, அது அவருக்கு ஒரு மிகப்பெரிய தவிப்பு, அது அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஏக்கமா இருந்ததுங்க. தான் இல்லாமல், அதாவது படைத்த சிருஷ்டிகர் இல்லாமல் அவர்கள் கஷ்டப்பட போவது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து என்பதை தேவன் உணர்ந்தார். இது எப்படி ஆச்சு அப்படின்னா, ஆதாம் பாவம் செய்வதற்கு முன்பாக அவனுக்குள்ளே இருந்த ஆவியிலே தேவன் அவனோடு தினமும் பேசி உறவாடி இருந்தார். சரீர பிரகாரமாக பேசுவது வேறு, ஆவிக்குரிய நெருக்கம் வேறு. இந்த நெருக்கமான உறவு அவனுக்கும் தேவனுக்கும் நடுவே இருந்தது. அவர் ஆவியான தேவனுங்க. ஆவியான தேவன் மனுஷனுடைய ஆவியோட இணைந்து அவனோட பேசி அவனோடு ஒரு உறவிலே ஒரு கனெக்ஷன்லே இருந்தார். மனுஷனுடைய ஆவியிலே தேவனுடைய ஆவி டைரக்டா கனெக்ட் பண்ணி பேச முடியும். அவருடைய இருதயத்தில் இருக்கிறதை அவனுக்கு அறிவிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு கனெக்டிவிட்டியில, இந்த மாதிரி ஒரு நெருக்கமான உறவுல இருந்துட்டு, ஆனால் ஆதாம் பாவம் செய்த பொழுது இந்த கனெக்டிவிட்டி, இந்த உறவு தேவனுக்கும் மனுஷனுக்கும் ஆவியிலே இருந்த உறவு, இந்த கனெக்ஷன் கட் ஆயிடுச்சு. இதனால தேவன் எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பார்னு யோசிங்க. இந்த காரியம் ஆதியாகமம் இரண்டு பதினேழு சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவா என்று கட்டளையிட்டார். இந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் பழத்தை மட்டும் நீ சாப்பிடாத, அதை நீ சாப்பிட்ட அப்படின்னா உன்னுடைய ஆவியானது மரித்து போய்விடும், உன்னுடைய ஆவியானது என்னை விட்டு பிரிக்கப்பட்டு விடும் என்பதற்கான அர்த்தம் அது. ஏன் இதை கட்டளையா சொல்றாரு அப்படின்னு இன்னும் கூட தெளிவா சொல்லணும் அப்படின்னா, பாவம் செய்துவிட்டு பாவத்தை பார்க்காத பரிசுத்தரிடம் ஆவியிலிருந்து பேச முடியாது, அவரை ஆவியிலிருந்து உணர முடியாது என்பதுதான் இதனுடைய அர்த்தம். ஆனால் தேவன் ஆதாமிடம் அதை சொல்லாமல், இதை புசிக்கும் நாளிலே நீ சாகவே சாவாய், அதற்கு மேல் உன்னுடைய ஆவி என்னிடம் பேச முடியாது, அது ஒரு மரித்து போன நிலைமையிலே இருக்கும் என்பதற்காக நீ அந்த பழத்தை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே அவன் அந்த பழத்தை சாப்பிட்டு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத போது தேவனுக்கும் அவனுக்கும் ஆவியிலே இருந்த அந்த கனெக்ஷன், அந்த உறவு கட்டாயிடுச்சுங்க. இந்த இடத்துல நீங்க கேட்கலாம், இல்லையே ஆதாம் அதுக்கப்புறம் தேவனிடத்திலே பேசி கொண்டிருந்தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனால் ஆதாம் ஏவாள் தேவனிடம் அவர்கள் பாவம் செய்ததுக்கு அப்புறம் பேசின போது அவர்கள் ஒரு மனுஷனிடம் பேசுவது போலத்தான் பேசினாங்க.
தேவனுடைய அன்பின் ஆழமும் அவருடைய ஆவியின் ஆழமும் அவருடைய பிரசன்னத்தையோ மகிமையையோ அவர்களால் உணர்ந்து அனுபவிக்க முடியவில்லை. அவருடைய உள்ளான ஆவி மரித்து போய் அவர்களுடைய மகிமை எடுக்கப்பட்டு ஒரு பெரிய இடைவெளி தேவனுக்கும் அவர்களுக்கும் நடுவே உண்டாகிவிட்டது. இதுதான் ஒரு மிகப்பெரிய பிளவு. தேவனால் மனிதரிடம் சேரவே முடியாமல் இருந்தது. யோசிச்சு பார்க்கும்பொழுது தேவனிடம் சேரவே முடியாது மனுஷனால அப்படின்னு சொல்லும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. இந்த பெரிதான இடைவெளி, இந்த ஆபத்துல இருந்து யாருங்க மனுஷனை காப்பாற்ற போவது? அதாவது தேவனிடம் சேர முடியலனா மனிதகுலம் முழுவதுமாக சிதறி போய் திக்கற்று போய் அழிந்து போவார்கள். இவர்களை காப்பாற்ற போவது யார் அப்படின்னா படைத்தவரே இறங்கி வந்தால்தான் காப்பாற்ற முடியும் என்கிற நிலைமை. யார் தாங்க மனித குலத்தை காப்பாற்ற போவது? இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இது முதலாவது ஆபத்து. இரண்டாவது ஆபத்து என்பது பிணை கைதியாக்கப்பட்ட ஆபத்து. அதாவது நமக்கு கொடுக்கப்பட்டது ஒரு நிபந்தனையற்ற அதிகாரம். பூமியின் மேல ஒரு நிபந்தனையற்ற அதிகாரத்தை கொடுத்து நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்று தேவன் சொன்னார். நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை சாத்தான் பறித்துவிட்டு நம்மை பிணை கைதியாக மாற்றி நம்மையே மிஸ்யூஸ் பண்ணின ஆபத்து இது. பூமியை ஆளும் அதிகாரத்தை தேவன் யாரிடத்திலே கொடுத்தார்? தேவன் ஆதாம் ஏவாளை தன் சாயலாக சிருஷ்டித்துவிட்டு நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி பூமியை ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, சங்கீதம் நூத்தி பதினைந்து பதினாறிலே வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார் என்று இந்த வேதவசனம் சொல்லுகிறது. இப்படி சொன்னதற்கு அர்த்தம் என்னவென்றால், அவர் நமக்கு கொடுத்த அந்த அதிகாரம் என்பது பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார் என்பது பூமி முழுவதுமான அதிகாரம் முழு மனித குலத்திற்கானது. அதாவது நமக்குத்தான் பூமியை ஆளும் அதிகாரம் இருக்கிறது. அப்படி என்றால் இந்த பூமிக்குரிய அதிபதி நாம் தான் என்று அர்த்தம். ஆனால் அப்படி சொன்ன ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே யோவான் பதினான்கு முப்பதிலே இதோ உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறார். இதுல என்ன முரண்பாடு இருக்குன்னு நீங்க கவனிச்சிங்களா? பூமியை ஆளும் அதிகாரத்தை மனிதனுக்கு கொடுத்த தேவன், ஆனால் அவர் வந்த பிறகு இதோ உலகத்தின் அதிபதி வருகிறான் என்று சாத்தானை பார்த்து சொல்லுகிறார். அப்படி என்றால் நம்மிடத்தில் அதிகாரத்தை கொடுத்து விட்டு சாத்தானை பார்த்து எப்படி சொல்லுகிறார், இவன் தான் உலகத்தின் அதிபதி என்று? அப்போ நம்மகிட்ட இருந்த அதிகாரம் எப்படி சாத்தானிடம் போச்சு? இதற்கு பின்பாக மறைந்திருக்கும் மர்மம் என்ன? அதை நாம் தொடர்ந்து கவனிக்கலாம். அதாவது தேவன் நமக்கு இவ்வளவு பெரிய பூமியை நிபந்தனையே இல்லாம கொடுத்துட்டாரு. நீ இதை செய்தாதான் நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு தேவன் சொல்லல. அதை ஆளுகிற வல்லமையும் அதிகாரமும் மனித குலமான நமக்கு கொடுத்து விட்டார். இதனால பிசாசுக்கு என்னாச்சு அப்படின்னா, மனிதர்கள் மேல பொறாம வந்துருச்சு. அவன் தேவனிடம் நேரடியாக கேட்டு அவரிடத்துல மோத முடியாது. அவனுக்கு பூமியின் மேல் ஆசை வந்துவிட்டது. மனிதரிடமிருந்து அவன் எப்படியாவது இதை தந்திரம் பண்ணி வாங்கிக்கணும்னு நினைச்சான். அது மட்டுமல்ல, அவன் வேத வசனம் தெரிந்தவனா இருந்ததுனாலே எப்படியாவது ஆதாம் ஏவாளை தந்திரம் பண்ணி தனக்கு பணிய வைத்து விட்டால், அவர்களை தனக்கு கீழ்ப்படிய செய்து விட்டால் தான் அவர்களுக்கு எஜமானாக மாறிவிடலாம், நாம் பூமியை இப்படியாக எடுத்துக்கொள்ளலாம் என்று அவன் நினைத்தான். எப்படி அவன் எஜமானாக மாறினால் பூமியை நம்மிடமிருந்து எடுத்துக்கொள்ள முடியும்? இதோ இந்த வசனத்தின்படிதான் ரோமர் ஆறு பதினாறு சொல்லுகிறது, மரணத்திற்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்புக் கொடுக்கிறீர்களோ அதற்கு கீழ்ப்படுகிற அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா? எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை ஒப்புக் கொடுக்கிறீர்களோ, இந்த வசனத்தின்படி எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாய் ஒப்புக் கொடுக்கிறீர்களோ அதற்கு கீழ்ப்படுகிற அடிமைகள் நீங்கள் என்று சொல்லியபடி ஆதாம் ஏவாள் சாத்தானுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தால் அவன், அதாவது சாத்தான் அவர்களுக்கு எஜமானாக மாறிவிடுவான். அவன் எஜமானாக மாறிவிட்டால் இவர்களுடைய உடைமைகள், இவர்களுடைய உரிமைகள் எஜமானுக்கு போய்விடும். இப்படியாகத்தான் இவர்கள் பாவம் செய்த பொழுது சாத்தானுக்கு நம்மிடமிருந்த பூமியின் ஆளுகையை நாம் அவனுக்கு கொடுத்து விட்டோம். தேவனுடைய ராஜ்யம் இப்படித்தான் செயல்படுகிறது என்பதை புரிந்து கொண்ட சாத்தான் ஆதாம் ஏவாளை தந்திரம் பண்ணி தனக்கு பணியை வைத்து விட்டால் போதும், அப்படி செய்தால் அது மனித இனத்திற்கு கொடுக்கப்பட்ட வல்லமையையும் அதிகாரத்தையும் அவன் எடுத்துக்கொண்டு அதை பயன்படுத்தி தேவனுடைய ராஜ்யத்தை அவன் நிலைகுலைய செய்து தான் விரும்பிய துதியையும் ஆராதனையும் மகிமையையும் தான் பெற துவங்கலாம், அதாவது தேவனுக்கு பதிலாக தான் எடுத்துக்கொள்ளலாம் என்று சாத்தான் ஆகிய லூசிபர் நினைத்தான். இப்படித்தான் இது நடந்தது. ஆதாம் ஏவாள் நினைத்தால் அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பூமியின் அதிகாரத்தை யாரிடம் வேண்டுமானாலும் மாற்றி கொடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பூரண சுதந்திரத்தை, அதிகாரத்தை தேவன் அவர்களுக்கு கொடுத்திருந்தார். நாம் இந்த உலகத்தை ஆளுகை செய்பவர்களாக, தேவர்களாக இருக்கும் நோக்கத்துடன் தான் உருவாக்கப்பட்டோம். ஆனால் பூமியை ஆளும் வல்லமை சாத்தானுக்கு கீழ்ப்படிந்து அவன் சொல்லுக்கு அடிமையானதால் அவனுக்கு போய்விட்டது. இதுதான் இந்த நடுவுல நடந்த விஷயம். அதாவது நம்ம கிட்ட இருந்த அதிகாரத்தை சாத்தான் எடுத்துக்கொண்ட தந்திரம் இதுதான். அதனால்தான் இயேசு கிறிஸ்து சாத்தானை பார்த்து இதோ உலகத்தின் அதிபதி என்று சொல்லுகிறார். ஏன்னா முழு சுதந்திரத்தையும் முழு ஆளுகையும் நாம் அவனிடம் கொடுத்து விட்டு அவனுக்கு நாம் பிணை கைதியாக மாறிவிட்டோம். இப்போ ஆக்சுவலா ஆபத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகத்தின் ஆளுகை வல்லமை முழுசா சாத்தான் கிட்ட போயிடுச்சுன்னா மனிதர்களுடைய நிலைமையை நீங்க யோசிச்சு பார்க்கணும். பூமியிலே சாத்தான் சர்வ வல்லமை படைத்தவனாய் சர்வாதிகாரியாய் மாறி மனிதனை ஆட்டி படைத்து தேவ சிருஷ்டிகளை அழிக்க பார்ப்பான். சாத்தான் நம்மை சர்வாதிகாரமாய் ஆட்சி செய்தால் அது எப்படி இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. இவ்வளவு பெரிய ஆபத்திலிருந்து, அதாவது அந்த சாத்தான் என்கிற சர்வாதிகாரி இடமிருந்து நம்மை காப்பாற்ற ஒரு மீட்பர் வரணும். இல்லைன்னா நமக்கு விடுதலையே வராது. இதுக்கு பரிகாரம் கடவுளே வந்து பூமியில பிறந்து சாத்தானுடைய தலையை நசுக்கினா மட்டும்தான் அவன் எடுத்த அதிகாரத்தை அவர் திரும்ப எடுக்க முடியும். எனவேதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிசாசின் ராஜ்யத்திற்குள்ளேயே புகுந்து, மனித குலத்திற்குள்ளேயே புகுந்து பிசாசின் தலையை நசுக்கி விட்டார், அவனை அழித்து விட்டார். அவர் சகல அதிகாரத்தையும் வல்லமையும் சாத்தானிடமிருந்து எடுத்துக்கொண்டு அவனை பூஜ்ஜியமாக்கி நம்மை விடுதலையாக்கி விட்டார். எவ்வளவு பெரிய மகத்தான காரியம் பாருங்கள். நம் தேவன் நமக்காக நாம் பிணைய கைதியாய் காலத்திற்கும் சாத்தானிடத்தில் அடிமையாகிவிடக்கூடாது, நாம் இழந்த அதிகாரத்தை, பூமியின் அதிகாரத்தை நமக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு அவனுடைய பிடியிலிருந்த பிணை கைதிகளாய் இருந்த நம்மை மீட்பதற்காக தேவனே மனித உருவிலே பிறந்து வந்த தினம் இது.
மூன்றாவது ஆபத்து என்பது ஆக்கினை தீர்ப்பு. முதலாவது ஆபத்து என்பது நான் என்ன சொன்னேன்? அதாவது தேவனை விட்டு நாம் முழுவதுமாக பிரிக்கப்பட்ட ஆபத்து. இரண்டாவது பிணை கைதியாக்கப்பட்ட ஆபத்து, நமக்கு கொடுக்கப்பட்ட நிபந்தனையற்ற அதிகாரத்தை நாம் சாத்தானிடம் கொடுத்துவிட்ட ஆபத்து. மூன்றாவது ஆபத்து என்பது ஆக்கினை தீர்ப்பு. ஆக்கினை தீர்ப்பு எனும் ஆபத்து என்று சொல்லும் பொழுது பாவம் செய்கிற ஆத்மாவே சாகும் என்று எசேக்கியேல் பதினெட்டு இருபதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் சாவு என்பது இங்கே நரகம் என்கிற ஆக்கினை தீர்ப்பை இந்த வசனம் குறிக்கிறது. பாவம் இருக்கிற எல்லா ஆத்மாவிற்கும் நரகம் என்றால், தண்டனை என்றால், ஆதாமினுடைய பாவம் கடத்தப்பட்ட மனிதகுலம் எல்லோருக்கும் இந்த ஆக்கினை தீர்ப்பு அல்லது நரகம் என்கிற தண்டனை கண்டிப்பா உண்டு. இதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் ஆதாமுடைய பாவம் நம்ம எல்லாருக்கும் கடத்தப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால் இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? ரோமர் ஐந்து பனிரெண்டு, இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும். இந்த வசனத்தை என்ன சொல்லுது? ஒரே மனுஷனாலே, அதாவது ஆதாம் செய்த பாவத்தினாலே, தேவனுக்கு கீழ்ப்படியாத பாவத்தினாலே அந்த பாவமும் அதற்கான மரணமும் நமக்கு கொடுக்கப்பட்டது. ஆக ஆதாமினால் கடத்தப்பட்ட பாவத்தை யாராவது ஒருவர் உடைத்தால்தான் நாம் நரகம் என்கிற ஒரு மகா பெரிய தண்டனையிலிருந்து நாம் தப்பிக்க முடியும். இவ்வளவு பெரிய ஆக்கினை தீர்ப்பிலிருந்து யாருங்க காப்பாற்ற முடியும்? இங்கே பாவத்தினுடைய ஆழம் அதிகமாக இருக்கிறது, தண்டனையினுடைய ஆழம் அதிகமாக இருக்கிறது. ஆகவே இந்த ஆபத்தின் தடையை யார் உடைக்க முடியும்? பாவம் உலகம் ஃபுல்லா கடத்தப்பட்டு ஸ்ப்ரெட். இப்ப பாவத்தினுடைய அளவு மிகவும் பெரிது. இதை எந்த தேவதூதனாலும் எந்த பணிவிடை ஆவியினாலும் இதை சரியாக செய்ய முடியாது. யாராலும் இதை சரி செய்ய முடியாது. எந்த தேவதூதனின் ரத்தமும் இந்த காரியத்தை தீர்த்து வைக்காது. உலகம் முழுவதும் ஸ்ப்ரெட்டான பாவம் கழுவப்பட ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்கிற வசனத்தின்படி ஒரு பரிபூரண மனிதன் செய்த தவறை அதே இன்னொரு பரிபூரண பாவம் இல்லாத பரிசுத்த மனிதராக பிறந்தவரால் தான் பரிகாரம் செய்ய முடியும், சரி கட்ட முடியும். அதனால் தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே வந்து பிறந்தார். இந்த வசனத்தை நீங்கள் கவனியுங்கள். ரோமர் ஐந்து பத்தொன்பது பதினெட்டு, அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகள் ஆக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்கள் ஆக்கப்படுவார்கள். நாம் பாவிகள் ஆனதால் நாம் நரகத்திற்கு போயே ஆக வேண்டும். ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே நாம் நரகத்திற்கு போக வேண்டும். ஆனால் ஒருவருடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய கீழ்ப்படிதலினாலே நாம் நீதிமான்களாக்கப்படுவோம் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அதனால் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய தண்டனையை, நம்முடைய பாவத்தை, நம்முடைய பாடுகளை, நமக்கு வர வேண்டிய தண்டனையை அவர் எடுத்துக்கொண்டு அந்த ஆக்கினை தீர்ப்பின் தண்டனையை அவர் பெற்றுக்கொண்டு அவர் பூமியிலே மனிதகுமாரனாய் பிறந்து நமக்காக வாழ்ந்து சித்திரவதை செய்யப்பட்டு பலியாகி நம்முடைய அழுக்கான கந்தையான நம்முடைய நீதி எடுத்து போட்டுவிட்டு அவருடைய நீதியை நம்முடைய இருதயத்திலே வைத்து விட்டார். அவருடைய நீதியை நமக்குள்ளே வைத்து இப்படியாக இதற்கு பரிகாரம் செய்து விட்டார். இதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. கவனியுங்கள், ரோமர் ஐந்து பதினெட்டு, ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. அதாவது ஒரே மீறுதலினாலே, ஆதாமுடைய மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினை தீர்ப்பு.
உண்டானது போல. அப்ப நம்ம எல்லாருக்கும் ஆக்கினை தீர்ப்பு உண்டாயிற்று. அதை அவருடைய நீதினாலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிள்ளைகளுக்காக தான் தண்டனை அனுபவிக்கும்படி அவர் மரித்ததினாலே, அவர் அந்த பாவத்தை எல்லாம் கழுவினதினாலே, அவர் மரித்து நமக்காக அடிக்கப்பட்ட அந்த ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலே நமக்கு நீதி உண்டாயிற்று. நம்முடைய அழுக்கான கந்தையின் நீதி எடுக்கப்பட்டு இப்பொழுது அவருடைய நீதி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆதாம் மூலமாய் வந்தது நமக்கு ஆக்கினை தீர்ப்பு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வந்தது நீதிக்கு ஏதுவான நித்திய ஜீவன். எவ்வளவு பெரிய காரியத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பண்ணியிருக்காரு பாருங்க. இதை நினைத்து கூட பார்க்க முடியாத இவ்வளவு பெரிய மூன்று ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றவே சர்வ வல்லமையுள்ள ராஜாதி ராஜா தேவகுமாரன் மனிதனாக வந்து பிறந்தார். இந்த உலகத்தை எல்லாம் படைத்தவர் மனிதனாக வந்து பிறந்தார். அதனால் தான் அவர் உலக ரட்சகர் என்று அழைக்கப்படுகிறார். இயேசு கிறிஸ்து என்கிற தேவ மனிதர் மட்டும் பிறக்கல அப்படின்னா நாம் தேவனிடம் நெருங்கி இருக்க முடியாது. பிசாசிடம் பிணை கைதியாகவே காலத்திற்கும் அவனோட அடிமையா நாம இருந்திருப்போம். அது மட்டுமல்ல, மனித குலமே ஆக்கினை தீர்ப்பிலே அகப்பட்டு நரகத்திலே அழிந்து போயிருக்கும். ஆகவே முழு மனித குலத்திற்கும் ஒரு பரிகாரியாக, ஒரு விடுவெள்ளியாக, ஒரு விடுதலை கொடுப்பவராக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். அவர் பிறப்பின் ரகசியங்களை, இந்த மூன்று ஆபத்துக்களை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கும் சொல்லுங்கள், மற்ற புறஜாதியார்களுக்கும் நீங்கள் மற்ற மனிதர்களுக்கும் நீங்கள் அதை தெரியப்படுத்துங்கள். ஏனென்றால் அவர்களுக்கும் சேர்த்துத்தான் நம் தேவன் பலியானார். அவர் அவர்களுக்கும் சேர்த்துதான் பிறந்து பாடுகளை அனுபவித்து இன்றைக்கும் பாவம், சாபம், மரணம், பிணை கைதி, ஆக்கினை தீர்ப்பு, நரகம் என்கிற எல்லா ஆபத்துகளிலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்து உயிரோடு எழுந்து மறுபடியும் நம்மை அவருடைய ராஜ்யத்திற்கு கொண்டு போக வரப்போகிறார். ஆகவே அவர் பிறக்க காரணமான இந்த மூன்று காரணங்களை அல்லது ஆபத்துக்களை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். முதலாவது, நாம் தேவனிடமிருந்து முழுமையாக பிரிக்கப்பட்டவர்களாக இருந்தோம். இரண்டாவது, நாம் பிணை கைதியாக சாத்தானிடம் மாட்டிக்கொண்டோம். மூன்றாவது, ஆக்கினை தீர்ப்பு என்கிற ஒரு பெரிய தண்டனை நமக்காக வந்துவிட்டது. எப்படியும் மனிதகுலம் அழிந்து போயிருக்கும். ஆனால் தான் சிருஷ்டித்த தன்னுடைய பிள்ளைகளை கைவிடாத தேவன் இரக்கமுள்ளவராய் அவரே வந்து நமக்காக பலியானார். அவரே வந்து நமக்காக பிறந்தார். இவ்வளவு பெரிய ஆபத்தினுடைய முக்கியத்துவத்தை, ஆழத்தை உணர்ந்த தேவன் நம்மை கைவிட அவர் தயாராக இல்லை. அதனால் தான் நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை என்று சொன்ன தேவனுடைய வார்த்தையை உணர்ந்து அவர் எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்திருக்கிறார் என்று பாருங்கள். அவர் தன்னையே நமக்காக பலி கொடுப்பார் என்றால் அவருக்காக நீங்கள் என்ன கொடுக்க போகிறீர்கள்? இன்றைய நாளிலே அவருடைய பிறப்பின் முக்கியத்துவத்தை, அவர் எதற்காக பிறந்தார் என்கிற இந்த காரியங்களை குறித்து மற்றவர்களிடம் பேசுங்கள். இவ்வளவு பெரிய காரியத்தை சரி செய்ய பரிகாரியாக தேவன் பிறந்திருக்கிறார். அதனாலே தான் கடவுள் மனிதனாக பிறந்தார் என்கிற அவரை பற்றி ஒரு உண்மையை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களையும் உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய பிறந்த நாளிலே நீங்கள் உலகத்தின்படி அல்ல, உங்களை அல்ல, நீங்கள் அவரை மகிமைப்படுத்துங்கள். தேவன் இவ்வளவு பெரிய ஆபத்துகளிலிருந்து நம்மை காப்பாற்றி இருக்கிறார். அதனாலே நாம் தேவனை போற்றுவோம், நாம் தேவனை உயர்த்துவோம், நாம் தேவனை கொண்டாடுவோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.